ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை பார்த்து விட்டாய். எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. சில விஷயங்கள் வெளியில் சொல்லும் அளவுக்கு இருந்தது, ஆனால் சில விஷயங்கள் வெளியில் சொல்லும் அளவுக்கே இல்லை. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தையும் சோகத்தையும் மாறி மாறி கொடுத்து விட்டது. எதிர்காலத்தில் நீ நினைக்கிறாய் இதே போலத்தான் அனைத்தும் தொடருமோ என்று. கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை திரும்ப வராது. நீ இப்பொழுது கஷ்டப்படுகிறாய். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில் எது மாதிரி நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அதை விட ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நிறைய நாள் தோற்று போனதினால் என்ன தெரியுமா ஆகிவிட்டது? வரிசையாக தோற்று போய்கொண்டே இருந்ததினால் எல்லாமே தோற்று விடுவோமோ, வாழ்க்கையின் நிலை மாறி போய்விடுவோமோ என்ற ஒரு நிலைக்கு வந்தாய். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்காது. நேர் பாதையில் தான் நீ பயணம் செய்து கொண்டு இருக்கிறாய். கூடிய சீக்கிரமாக அதே போலவே உன்னுடைய வாழ்வில் அழகான ஒரு பயணத்தை நீ அடைவாய். தேடி தேடி ஓடும் சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தம் அடையாதீர்கள். நீங்கள் தேடு தேடல்களை மட்டும் விட்டு விடாதீர்கள். நீங்கள் செய்யும் விஷயத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். எத்தனை விஷயம், எத்தனை வாட்டி இந்த வெற்றியை தேடுவது, வெற்றி கிடைக்கவே இல்லையே என்பதற்காக வெற்றியை மட்டும் விட்டு விடாதீர்கள். அதாவது செய்யும் விஷயத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். காலம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் வெற்றிகளானது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றிக்கு எப்பொழுதும் முடிவு என்பது ஒரு எல்லை என்பதே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீர்களா, அதில் வெற்றி அடைய வேண்டும். அதற்கு பிறகு அடுத்தடுத்த வெற்றி என்று வைத்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லோரும் சொல்வார்கள், முதல் படி எடுத்து வைக்கும் பொழுதுதான் கஷ்டம் இருக்கும், அதற்கு மேல் கஷ்டம் இருக்காது என்று. ஒவ்வொரு படியும் எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு ஒரு சோதனைகள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி தாண்டி எல்லா விஷயத்தையும் கடந்து போய்கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏன் உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு பணக்காரன் இருக்கிறார். அந்த பணக்காரன் ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு தொழிலை செய்யும் பொழுது அவன் கஷ்டப்படுகிறான். அந்த அந்த கஷ்டப்பட்டு அதனால் அவன் வெற்றி அடைந்த பிறகு அவன் அப்படியே இருப்பது கிடையாது. அப்பொழுதுதான் அடுத்த கட்டம் புதிதாக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறான். அவன் ஏற்கனவே அவனிடம் பணம் இருப்பதினால் அவன் அடுத்த கட்டம் எடுத்து வைக்கும் பொழுது, ஒரு புதிதான ஒரு தொழில் எடுத்து வைக்கும் பொழுது உடனடியாக அது வெற்றியே கிடையாது. அதிலும் ஒரு சோதனை வரும், அதிலும் ஒரு விஷயம் தோல்விகள் வரும், அதற்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும். இது போல ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு தொழிலிலும் எடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அப்பொழுதுதான் வெற்றி அடைய முடியும். நிறைய பேர் சொல்வார்கள், முதல் படி எடுத்து வைப்பதுதான் கஷ்டம், அதற்கு மேல் எடுத்து வைப்பது எல்லாமே சுலபமாக போய்விடும் என்று. கிடையவே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்திலும் கஷ்டப்பட்டுத்தான் முன்னுக்கு வர முடியும். ஒரு படி எடுத்து வைத்து விட்டாய், அதனால் எல்லா படியும் சுலபம் என்று நினைப்பதுதான் தவறு. அங்குதான் நீங்கள் சோர்ந்து போய் விடுகிறீர்கள். ஒரு கட்டமா நம்ம ஜெயித்து விட்டோம், அடுத்த கட்டம் நமக்கு எல்லாமே கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் பொழுது அங்கு ஒரு சோதனை இருக்கும் பொழுதுதான் நமக்கு எல்லாமே கிடைக்காதோ என்று நீங்கள் பின் வாங்குகிறீர்கள். ஒவ்வொரு கட்டமும் நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், இதிலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதையும் நாம் தாண்டி வர வேண்டும் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். புரிகிறதா? அதனால் யாரோ ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்று மனதில் வைத்துக்கொண்டு செய்யாதீர்கள். முதல் படி எடுத்து வைத்தாலும் அது கஷ்டம்தான். நூறாவது படியை நீ தொட்டாலும் அது எடுத்து வைக்கும் பொழுது கஷ்டம்தான். அதற்கு பிறகு அந்த படியை தாண்டி அடுத்த படியை, அதாவது இன்னொரு தொழிலை நீ செய்யும் பொழுதும் அதுவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். காலப்போக்கில் அதுவே பழகி உனக்கு வெற்றியை கொண்டு வந்து தந்துவிடும். அது பழகும் என்பது என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். பழக்கம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தவறு செய்தீர்கள்னால் திரும்ப செய்ய மாட்டீர்கள், அவ்வளவுதான். அதனால் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து வைக்கும் பொழுது நம் தான் நம் தான் ஒரு விஷயத்தில் ஜெயித்து விட்டோமே, அடுத்த விஷயத்தில் நாம் ஜெயித்து விடுவோம் என்று நினைக்காமல் அதில் தோல்வியும் வந்தாலும் அதையும் தாண்டி ஓடுவோம் என்று நம்புங்கள். தேவையே இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் கவலைப்படாதீர்கள். கவலைப்பட்டால் அடுத்தடுத்து உங்களுக்கு வாழ்வில் கஷ்டங்கள் தான் வரும். கவலை வேண்டாம், நிம்மதியோடு வாழ பழகுங்கள். எத்தனை பேர் உங்களை வாழ்க்கையில் அழிக்க வந்தாலும் நிச்சயமாக அனைத்து அனைவரிடமும் இருந்து தப்பித்து ஓட முடியும். எனக்கு அந்த ஒரு வேகம் இருக்கிறது என்று நம்புங்கள். தோல்வி என்பது ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயம்தான், சாதாரண விஷயம்தான். அதுவே முழுமையாக ஆகிவிடாது. தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பிடித்த மாதிரி நடக்கும். ஒவ்வொரு காலகட்டமும் மாறும், அதுவும் உங்களுக்கு பிடித்த மாதிரி நடக்கும். ஒரு சமயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கலாமே, என்னவென்றால் வாழ்க்கை முழுவதும் அடிபட்டு கொண்டே இரு இருக்கிறாய். அது என்ன ஆகும்? பழகிவிடும். நேற்றையும் இதுதான் நடந்தது, இன்றும் இதுதான் நடந்தது போ என்று திடீரென்று ஒரு சந்தோஷம் வரும். இதுதான் வாழ்க்கை. எதையுமே நிர்ணயிக்க முடியாது. தோல்விதான் வரும் என்று நினைத்தால் திடீரென்று வெற்றி வந்துவிடும். அதனால் இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை என்று எப்பொழுதும் எதையும் நினைக்க முடியாது. அது மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு நிலையானது கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் மாறும். ஏழை கோபுர உச்சிக்கு போகலாம், கோபுர உச்சியில் இருக்கும் பணக்காரன் கீழே வந்து விழலாம். இது எல்லாமே நேரத்தை மட்டுமே சேர்ந்ததாகும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நீ தோல்வியை பார்க்கிறாய் என்பதற்காக ஒவ்வொரு காலமும் தோல்வியை பார்ப்பார், ஒவ்வொரு காலத்தையும் நஷ்டத்தை பார்ப்பாய் என்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் மாறும். பூமியானது சுழண்டு கொண்டே இருக்கும் பொழுது நேரமும் சுழல்கிறது, கிரகங்களும் சுழல்கிறது, எல்லாமே அதன் விஷயமும் நடக்கும். நீ ஒரு விஷயத்தை நினைக்கிறாய், உன்னுடைய குணமானது என்ன, அது எதை தீர்மானிக்கிறது, எதை குறிக்கிறது என்றால் உன்னுடைய கிரகம் அங்கு என்ன நேரமாக இருக்கிறது, என்ன அங்கு அதனுடைய குணமாக இருக்கிறதோ அதை தான் நீ வெளிப்பாடாக இங்கு கொண்டு வருகிறாய். நாங்கள் இங்கு முடிவு செய்யாமல் நீ எதுவுமே இங்கு அசைவது கிடையாது. நீ இப்பொழுது இருட்டில் இருக்கிறாய், ஆனால் உன்னாலும் வெளிச்சத்திற்கு வர முடியும். காலம் முழுவதும் உன்னை வாழ வைப்பது நான். நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேறும் வரைக்கும் உங்களுடைய நிழலை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் ஒரு இடத்தில் அது உங்களை உங்களை விட உயரமாக காட்டும், ஒரு இடத்தில் உங்களை விட குட்டையாக காட்டும், ஒரு இடத்தில் உங்களை விட அதிக பயங்கரமான வளர்த்தியாக காட்டும். அதனால் நீங்கள் வளரும் வரைக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கும் வரைக்கும் எந்த ஒரு நிழலை கூட நம்பாதீர்கள். நீங்கள் செய்ய போகும் விஷயத்தை அடுத்தவரிடமும் பகரவும் செய்யாதீர்கள். அதை அவன் செய்து அவன் முன்னேறி விடுவானே தவிர உங்களுடைய தனி தன்மையானது தனியாக ஒரு விஷயம் யோசித்து வைத்திருப்பது வீணாகி போய்விடும். காலம் முழுவதும் சுதாரிப்பாகத்தான் இருக்க வேண்டும். யார் எப்பொழுது வந்து எந்த நிமிஷம் வாழ்க்கையை பறிப்பான் என்பது இங்கு தெரியாது. அதனால் சுதாரிப்பாக இருந்தால் எல்லாம் பத்திரமாக இருக்கும். சுதாரிப்பை நீ எங்கு விடுகிறாயோ அங்குதான் நீ தோற்று போகிறாய். இதுவரைக்கும் சுதாரிப்பாக இல்லாமல் இருந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது சுதாரிப்போடு வாழ்க்கையில் திறமையோடு எல்லாம் செய். காலம் முழுவதும் நான் இருப்பேன். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்லுவேன், அதை நீ செய், நல்லது நடக்கும். எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகி இருப்பேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெற்றியின் நாயகி. இவ்வளவு தூரம் உன்னிடம் பேசுகிறேன் என்றால் வெற்றியை தரப்போகிறேன் என்றுதான் அர்த்தம். உழை உழைத்து கொண்டே இரு, உனக்கு வெற்றியை எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.